Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக ஆப்பம் தான் நான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி காலையில் டிஃபனு அவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருந்தது. காலையில் டிஃபனுக்கு வந்து தேங்காய் பால் செஞ்சுருந்தேன். நைட்டு வந்து சிக்கன் குழம்பு செஞ்சுருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அந்த ஆப்பம் எடுக்கும்போது பாருங்கள், அவ்வளோ ஸ்பாஞ்சியாக ரொம்ப சாஃப்டாக இருந்தது. தேங்காய் பால் ஊற்றினோடனே ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடுச்சு, அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருந்தது, சூப்பராக இருந்தது. மெஷர்மெண்ட் பார்த்துடலாம் வாங்க. ரேஷன் அரிசி தான் ஃபுல்லாக நான் ரேஷன் அரிசியில் தான் செஞ்சேன். 1 கப் புழுங்கல் அரிசி, 1 கப் பச்சரிசி. ஒரு 4 ஹவர்ஸ் ஊறட்டும். இதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு வந்து 1லேருந்து 1.5 ஸ்பூன் அவ்வளோதான் நான் போட்டேன். நான் இப்போ நம்ம மெஷர் பண்ணுறோம் இல்லையா டம்ளர், அதில் வந்து 1/4 டம்ளர் இருந்துச்சுன்னா போதும். அவ்வளோ காமிச்சிருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான் போட்டேனே நான். ஒரு 4 ஹவர்ஸ் நம்ம அரைக்க போகிறோம் அப்படின்னும் போது நம்ம வெள்ளை அவுல் இருக்குது இல்லையா, அதை 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலே நல்லா நமக்கு அரிசி மாதிரி வந்துடும். அது நல்லா சாதம் மாதிரி வந்துடும். 1 கப்பு தேங்காய் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே அவல் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இதையும் எடுத்து அந்த தேங்காய் கூட போட்டுட்டு நல்லா ஒரு பட்டர் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நமக்கு வெண்ணெய் கையில் எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து தேங்காவையும் அவளையும் அரைச்சி ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஊற வச்சுருக்க அரிசியுமே வந்து நல்லா மசியாக அரைச்சிக்கணும். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா உப்பு மட்டும் தான் நான் போட்டேன். உப்பு போட்டு நல்லா ஓவர் நைட் விட்டுட்டுனா சூப்பராக புளிச்சு வந்துடுச்சு. செம்ம சூப்பராக புளிச்சு வந்துடுச்சு. நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஆப்ப சட்டி இருந்துச்சுன்னா ஆப்ப சட்டியில் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக குழம்பு செய்வோம்ல கடாய், அந்த கடாயில் வந்து ஃபஸ்ட்டு வானல் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு மைல்டான சூடு வந்த பிறகு ஆன் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு செம்ம சாஃப்டாக ரொம்ப ஸ்பாஞ்சியாக வரும். ஒரு 2 கரண்டி ஆப்ப மாவு எடுத்து கடாயில் ஊற்றிட்டு கையில் எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக ஷேப் சுற்றி எடுத்திங்கன்னா சூப்பராக ஸ்பாஞ்சியாக ஆப்பம் ரெடி ஆகிடும்.